கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் காந்தியின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் மகாத்மா காந்தி வந்து உரையாற்றிய இடத்தில் அவரது நினைவாக காங்கிரஸ் கட்சி சார்பில் திருவுருவ சிலை அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் காந்தியின் பிறந்தநாள், காந்தியின் நினைவு நாள், சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற நாட்களில் காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு மாநில SC/ST துறை அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், முன்னாள் முபாரக் மாவட்ட பொதுச் செயலாளர் அப்சல், மாவட்ட செயலாளர்கள் சக்கரவர்த்தி, டெம்போ ஹரி, மாரியப்பன், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் சக்திவேல், ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் கமலக்கண்ணன், முனுசாமி, ஆவின் அன்பரசன் ஆகியோர்கள் முன்னிலையில் வகித்தனர். மேலும் இவ்விழாவிற்கு மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரெகமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். கிராம கமிட்டி சீரமைப்பு அமைப்பாளர் ஆகா கிருஷ்ணமூர்த்தி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாராயணமூர்த்தி, ராஜகுமாரவேல், மாவட்ட துணைத் தலைவர் PC Sekar, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திர வர்மா, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி ஆகியோர் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் முன்னாள் நகர தலைவர் வின்சென்ட், மனித உரிமைத்துறை மாவட்ட தலைவர் நாகராஜ், OBC மாவட்ட தலைவர் அஜித் பாட்சா, மாவட்ட செயலாளர் பிரஸ் சரவணன், குட்டி என்கிற விஜயராஜ், அன்புராஜ், வட்டார தலைவர் சித்திக், ஷா நவாஸ், ராஜேந்திரன், நடேசன், ஏழுமலை, ரங்கநாதன், மணி, துரைசாமி, JK Babu, Venkatachalam, Moin Mushtaq, Kothur Munir, Munavar Azizullah, சீனி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.